நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல நாளை தமிழகம் முழுவதும் கடையடைப்பு என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கரூர் பிரச்சாரத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நாளை, அதாவது செப்டம்பர் 29ஆம் தேதி அன்று மாநிலம் முழுவதும் கடைகள் அடைக்கப்படும் என்று தமிழக வணிகர் சங்க பேரவை அறிவித்துள்ளது. நாளை மாலை 6 மணி வரை கடைகள் அடைக்கப்படும் எனவும் அத்தியாவசிய தேவைகளுக்காக மெடிக்கல், பால் உள்ளிட்ட கடைகள் திறந்திருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கரூர் துயர் சம்பவத்தில் இதுவரை 40 பேர் உயிரிழந்துள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாளை, அதாவது செப்டம்பர் 29ஆம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கடைகள் அடைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரூர் பிரச்சாரத்தில் உயிரிழந்த 40 பேருக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த கடை அடைப்பு இருக்கும்னு சொல்லி வணிகர் சங்க பேரவை அறிவிச்சிருக்காங்க. பட் அத்தியாவசியமான பொருட்களான அந்த மெடிக்கல், பால் போன்ற அத்தியாவசிய கடைகள் எப்பவும் போல திறந்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.